ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் உண்டியல் சேமிப்பு 2024 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Low Income வாங்குறவங்க இந்த உண்டியல் சேமிப்பை ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களால் ஈஸியாக 18,500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். குறைவான வருமானம் வாங்குறவங்க இந்த 2024 பணம் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குறைவான வருமானம் வாங்குறவங்கன்னா யாருன்னா, தினம், வாரம், மாத சம்பளம் குறைவாக வாங்குறவங்க தான் குறைவான வருமானம் வாங்குறவங்க. இவங்க எல்லாரும் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக சேவ் பண்ணணுன்னா அவங்களால முடியாது. ஆனால் ஒரு சிறிய அமௌண்ட்டை இந்த 2024 சேவ் பண்ண முடியும். அதுவும் வந்து நம்ம வருட தொடக்கத்திலிருந்தே ஸ்டார்ட் பண்ணாதான் இந்த சிறிய அமௌண்ட்டு கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். குறைவான வருமானம் வாங்குறவங்கன்னா செலவு செய்யும் பொழுது தினச்செலவிலிருந்து ஒரு சிறிய அமௌண்ட்டை எடுத்து வைக்கலாம். வார செலவு, வாரத்தில் நம்ம வந்து காய்கறி வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது அதிலேருந்து ஒரு சிறிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். மாத செலவு, நம்ம கிராசரி எல்லாம் கூட வாங்குவோம். அப்படி வாங்கும் பொழுது அதிலேருந்து ஒரு சிறிய அமௌண்ட்டு. இது மாதிரி வந்து குறைவான வருமானம் வாங்குறவங்க நம்ம சேவிங்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணோம். தினமும் ஒரு சிறிய அமௌண்ட்டு, வாரமான ஒரு சிறிய அமௌண்ட்டு, மாதமான ஒரு சிறிய அமௌண்ட்டு நம்ம இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து வேலை நிலையில்லாத இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். சேவிங்ஸே பண்ணாதவங்க இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து சேவிங்ஸை பண்ண முடியல அப்படின்னு இல்லாமல் நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் எப்படி சேவ் பண்ண முடியுமோ அதை ட்ரை பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். இது மாதிரி வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ண முடியும். குறைவான வருமானம் வாங்குறவங்க இந்த உண்டியல் சேமிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் வருட முடிவில் 18,500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணலாம், தினமும் எவ்வளோ சேவ் பண்ண முடியும், வாரமான எவ்வளோ சேவ் பண்ணலாம், மாதமானா எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. குறைவான சம்பளம் வாங்குறவங்க நம்ம சேவிங்ஸை பண்ணணுன்னா சேவிங்ஸை நம்ம மூணாக பிரிச்சுக்கணும். தினமும் சேவ் பண்ணோம், வாரம், மாதம், இது மாதிரி நம்ம சேவ் பண்ணோம். தினம் தினம் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா 20 ரூபாய் எடுத்து வைக்கணும். வாரமானால் பார்த்திங்கன்னா 100 ரூபாய் எடுத்து வைக்கணும். மாதத்துக்கு 500 ரூபாய் எடுத்து வைக்கணும். தினமும் வந்து கடைக்கு போவோம், குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வருவோம். அது மாதிரி வரும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்லேருந்து ஒரு 20 ரூபாய் தினமும் எடுத்து உண்டியலில் போட்டுடணும். வாரம் வாரம் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வாங்குவோம். அது மாதிரி டைமில் வெளியில் போகிற டைமில் நம்ம ஒரு 100 ரூபாய் அந்த செலவுலேருந்து எடுத்து சேவிங்ஸாக வச்சிடணும். மாதம் மாதம் வந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும், உண்டியலில் போட்டுடணும். இது மாதிரி வந்து நம்ம வாரமானா வந்து எவ்வளோ 100 ரூபாய் எடுத்து வைக்கணும், தினமும் 20 ரூபாய் எடுத்து வைக்கணும், மாதமானால் 500 ரூபாய் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு மாதம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம்னா, தினமும் 20 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னா 30 நாளைக்கு 600 ரூபாய் சேவ் பண்ணியிருப்பீங்க. வாரம் 100 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னா மாதத்துக்கு 4 வாரம் நம்ம 400 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். மாதம் ஒரு 500 ரூபாய் எடுத்து வைக்கிறோம், அப்போது 500 ரூபாய் மொத்தம் நம்ம ஒரு மாதத்துக்கு இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் 1500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு குறைவான வருமானம் தான். அந்த குறைவான வருமானத்தில் நம்ம இது மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து நீங்கள் மாதத்துக்கு 1500 ரூபாய் எடுத்து வைங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற வார்த்தை, எனக்கு வருமானமே குறைவு, அதெல்லாம் நான் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பீங்க. அது மாதிரி இருக்கவங்க கூட இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ண முடியும். உங்களால் வந்து வாரமான எடுத்து வைக்கலனாலும் தினமுமாவது ஒரு 20 ரூபாய் எடுத்து வைப்பீங்க. மாதமான 500 ரூபாய் எடுத்து வைக்க முடியலனாலும் வாரத்துக்கு 100 ரூபாவாவது எடுத்து வைப்பீங்க. இது மாதிரி வந்து நம்ம குறைவான வருமானம் வாங்குறவங்க ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் ஒரேடியாக 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் தினமும் உண்டியலில் போடுங்க, வாரமானா போடுங்க, மாதமானா போட்டு சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்படி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நம்ம வந்து உண்டியலில் போடுறவங்க உண்டியலில் போடலாம். அல்லது எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டும் தேவைப்படுது, வேணும் எனக்கு அப்படின்றவங்க நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். 3% சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் போடலாம். ஆர்டியாக கூட நீங்கள் மாதம் மாதம் 1500 ரூபா போட்டு வந்தால் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் ஆகி கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸு அல்லது பேங்க்கில் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டு சேவிங்ஸாக கிடைக்கும். இது வந்து மாதமானால் நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ணோம்னா இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி 1500 ரூபாய் சேவ் பண்ணுறோம். இதே வந்து வருடம் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். மாதம் மாதம் 1500 ரூபாவை இந்தப்படி நம்ம சேவ் பண்ணால் வருட முடிவில் நம்மளால் 18,500 ரூபாய் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம உண்டியல் சேமிப்பை ஒரு வருடத்துக்கு ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா தினமும் நம்ம 20 ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டுடணும். வாரமான 100 ரூபாய் போட்டுடணும், மாதமான 500 ரூபாய் போட்டுடணும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு வருடம் ஃபாலோ பண்ணோம்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா, தினமும் 20 ரூபான்னா 365 நாளுக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா 7,300 ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். வாரம் நம்ம 100 ரூபாய் போடுறோன்னா ஒரு வருடத்துக்கு 52 வாரம், 52 வாரத்தை 100ஆல் நம்ம பெருக்குனா 5200 ரூபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம். மாதம் நம்ம 500 ரூபா போடுறோன்னா 500 இன்ட்டு 12 6000 ரூபா சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி தினமும் வாரம் மாதம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய சிறிய அமௌண்ட்டை நம்ம உண்டியலில் சேவிங்ஸாக போட்டுக்கிட்டு வந்தாவே நம்மளால் 18,500 ரூபா சேவ் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ட்ரெஸ்டே இல்லாத சேவ் பண்ண அமௌண்ட்டு. இதுவே நம்ம வந்து ஒரு பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ போட்டு வந்தால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு ஆட் ஆகி கிடைக்கும். இதுவே நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம குழந்தைகள் பேரில் அது மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு இதை விட பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். குறைவான வருமானம் வாங்குறவங்க இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வருட முடிவில் 18,500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். அதாவது நம்ம வந்து கோல்டாக வாங்கினோம்னா ஒரு 3 கிராம் வாங்கலாம் இந்த அமௌண்ட்டுக்கு. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம கோல்டாக வாங்கும் பொழுது டைரெக்டாக போய் செய்கூலி சேதாரம் அது மாதிரியெல்லாம் போடுவாங்க. அது மாதிரி வந்து நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கினோன்னா லலிதா ஜுவல்லரியில் டெபாசிட் ஸ்கீமுன்னு ஒன்று இருக்குது. உங்கள்கிட்ட பல்கான அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா 11 மாத ஸ்கீமுன்னு சொல்லுவாங்க. அந்த 11 மாதம் கழித்து வாங்கும் பொழுது நம்மளுக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வெறும் டேக்ஸ் மட்டும் கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் கோல்டாக வாங்கி சேவ் பண்ணலாம். நம்ம காயினாக வாங்கினாலும் அதை நம்ம கொண்டு போய் சேல் பண்ணும் பொழுது கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். இதே வந்து நம்ம ஒரு ஜுவல்லரியாக வாங்கிக்கிட்டோம்னா அவசர ஆபத்து காலத்தில் நம்மளுக்கு வந்து பேங்க்கில் வச்சா லோன் கிடைக்கும். நம்ம ஃபுல் கோல்டும் விற்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம ஜுவல்ஸாக எடுத்துன்னு போய் பேங்க்கில் வச்சு பணம் வாங்கிக்கிட்டு திரும்ப பணம் இருக்கும் பொழுது நம்ம கோல்டையும் திருப்பிக்கலாம். அதனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நீங்கள் கோல்டாக வாங்கினீங்கன்னா ஜுவல்லரியாக வாங்குங்க. இது மாதிரி எங்கே டெபாசிட் ஸ்கீமு நல்ல நம்பகமான கடை இருக்கோ அங்கே டெபாசிட் பண்ணி கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம காயினாக வாங்கினா விற்றுருவோம், திரும்ப நம்மளால் கோல்டு வாங்க முடியாது. இதுவே வந்து நம்ம ஜுவல்லரியாக வாங்கினா அடகு வச்சு நம்ம பேங்க்கிலேருந்து பணம் வாங்கிக்கிட்டு திரும்ப பணம் இருக்கும் பொழுது நம்ம மீட்டுக்க முடியும். நம்ம நகையும் நம்மளை விட்டு போகாது. அதனால் முடிஞ்ச வர இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை ஜுவல்லரியாக டெபாசிட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து நீங்கள் சேவ் பண்ணுறீங்க ஒவ்வொரு வருடம்னா 18,500 இன்ட்டு 5, 5 வருஷம் நம்ம சேவ் பண்ணுறோன்னா 92,500 ரூபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம். 92,500 ரூபான்றது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். இதுவே நம்ம வந்து 5 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3,000 வந்தாலும்
95,500 ரூபாய் வரையும் சேவ் பண்ணலாம். முன்னாடி சொன்ன மாதிரியே போஸ்ட் ஆஃபீஸு இல்லைனா பேங்க்கு நீங்கள் ஜுவல்லரியாக கூட வாங்கி இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி குறைவாக வருமானம் வாங்குறவங்க சேவ் பண்ண முடியல அப்படின்னு இல்லாமல் இது மாதிரி தினம், வாரம், மாதம்னு ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். உங்களாலையும் சேவிங்ஸை பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.